tiruvallur மாவட்ட செய்திகள். tiruvallur அருகே குடித்தண்ணீர் வழங்காத பஞ்சாயத்து நிர்வாகத்தை கண்டித்து காலி குடங்களுடன் பொதுமக்கள் அரசு பேருந்தை சிறைபிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். tiruvallur மாவட்டம் பூண்டி அடுத்த நம்பாக்கம் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் மேல்நிலை தொட்டி மூலம் கிராம பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பில் கிராம மக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக கிராம மக்களுக்கு சரிவர குடிநீர் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக கிராம மக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் முனிவேல் என்பவரிடம் பலமுறை தெரிவித்தும் பஞ்சாயத்து நிர்வாகம் குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்காததால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் அன்றாட பணிக்கு செல்லும் பொதுமக்கள் குளிப்பதற்கும் குடிப்பதற்கும் தண்ணீரின்றி அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் திருவள்ளூரிலிருந்து பிளேஸ்பாளையம் வரை செல்லும் அரசு பேருந்தை சிறைபிடித்து காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து பெனலூர் காவல்துறையினர் விரைந்து வந்து சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனாலும் பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டுமே மறியலை கைவிடுவோம் என கிராம பொதுமக்கள் திட்டவட்டமாக தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் முனிவேல் வந்து கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது ஊராட்சி மன்ற தலைவருக்கும் கிராம பொதுமக்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து காவல்துறையினர் கிராம மக்களை சமாதானம் செய்து முறையான குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்ததை தொடர்ந்து கிராம மக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
நம்பாக்கம் எங்களுக்கு தண்ணி வந்து 3 வாரத்துக்கு மேலே ஆகுது. தண்ணி எங்களுக்கு வரத்தில்லை. நாங்கள் சின்ன பசங்க குழந்தைங்க 1.5 வயசு குழந்தைங்கள வச்சுக்கின்னு நாங்கள் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த வெயில் காலத்தில் மட்டும்தான் தண்ணி எங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஊருக்கு வருது தண்ணி, காலனிக்கு வர மாட்டேங்குது தண்ணி. நாங்கள் 600 வீடு இருக்கிறோம். 600 வீட்டில் இருக்கிறவங்க பக்கத்து பக்கத்து தெருவுக்கு போய் நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு தண்ணி விட மாட்டேன்றாங்க. ஒரு குடம் 2 குடம் தான் விடுறாங்க, அதுக்கு மேலே தண்ணி விட மாட்டேன்றாங்க. இதேமாரி தண்ணிக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். வெயில் காலத்தில் மட்டும்தான் நாங்கள் இந்த மாதிரி கஷ்டப்படுறோமே. அதேமாரி தண்ணி வந்து நைட்டு 9 மணிக்கு 8 மணிக்கு தண்ணி வருது. சின்ன குழந்தைங்கள வச்சு நாங்கள் எப்படி அந்த தண்ணியை நாங்கள் பிடிக்கிறது? ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறது 1 மணி நேரம் ஆகுது. நாங்கள் அந்த மாதிரி நைட்டில் தூக்கம் இல்லாத அந்த தண்ணியை உட்காந்து நாங்கள் பிடிச்சின்னு இருக்கிறோம். சின்ன குழந்தைங்க வச்சுன்னு பக்கத்து ஊரில் போய் நாங்கள் தண்ணி எடுத்துன்னு வர மாதிரி இருக்குது. அரியத்தூரில் போய் தண்ணி எடுத்துன்னு வரோம். மிஞ்சி மிஞ்சி போனால் 2 குடம் 3 குடம் மட்டும்தான் அவங்க தண்ணி விட்றாங்க. அதுக்கு மேலே தண்ணியை விட மாட்டேன்றாங்க. தண்ணி இல்லாத ஒரு குடும்பம் எப்படி பண்ணுறது? நாங்கள் எல்லாராண்டையும் போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தண்ணி மட்டும் எங்களுக்கு வரவே மாட்டேங்குது. தண்ணி தான் இந்த கிராமத்திலே பிரச்சனையாக இருக்குது.
சார், இப்போ வந்து விடுறதே வந்து அரை மணி நேரம் தான் விடுறாங்க. அந்த அரை மணி நேரத்தில் வந்து ஒரு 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 குடும்பம் வந்து ஒரு 3 குடம் தான் பிடிக்க முடியும். ஏன்னா அவ்வளோ மெலிசாக வருது தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து 12 மணிக்கு மேலே கூட தண்ணி வருது. அந்த 12 மணிக்கு மேலே 1 மணிக்கு மேலே யார் சார் முழிச்சிருந்து தண்ணி பிடிக்க முடியும்? எப்போ பார்த்தாலும் மோட்ரு போயிடுச்சு, போர் போயிடுச்சு, பெஸ்ட் ஆயிடுச்சு. கேட்ட படமா போயிட்டு நீங்கள் தலைவரை கேளுங்கன்றாங்க. அப்புறம் நாங்கள் எப்படி போயிட்டு நாங்கள் தலைவரை கேட்கறது சொல்லுங்கள்?
கிராம சபை கூட்டத்தில் போய் தலைவராண்ட சொன்னால் தலைவர் அது எதுவுமே கண்டுக்கவே மாட்டேன்றாரு.
தலைவர்கிட்ட கேட்டால் எந்த ஒரு பதிலும் இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு தேவை தண்ணி. எங்களுக்கு தண்ணி கண்டிப்பாக தேவை சார். இந்த வந்து இன்னும் வெயில் வந்து பாருங்க, எவ்வளோ வெயில் இருக்குது. இந்த வெயில் நேரத்தில் நாங்கள் தண்ணி இல்லாத எப்படி சார் நாங்கள் உயிர் வாழ முடியும்? எது ஒரு சாப்பாடை கூட இல்லாமல் இருந்தோம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? எவ்வளோ ஜனங்க வந்து இப்போ ஆடு மாடுங்களுக்கு என்ன விடுங்க, ஆடு மாடு கூட தண்ணி இல்லாத ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு தேவை தண்ணி சார். எப்படியாச்சும் இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எங்களுக்கு வேணும்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Unmai Kural யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.